P K என்னும் வளர்ப்பிறை. சமீபத்தில் பீகாரில் நடந்து முடிந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் PrasanthKishore தலைமையிலான ஜன் சுராஜ் கட்சி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டு மொத்தமாக அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று வாக்குகளை வாங்கியுள்ளது. மூத்த பத்திரிகையாளர்களும் அரைகுறை அரசியல் விமர்சகர்களும் பி கேவின் இந்த வாக்குகளை நோட்டாவுடன் எடை போடுகிறார்கள். அதில் அவர்கள் கவனிக்க தவறும் சில விஷயங்களை குறிப்பிடுகிறேன். இந்த இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சியாக இருப்பவர்களின் வெற்றியை பி கேவின் கட்சி தடுத்துள்ளது. எந்த ஒரு புது கட்சி ஏற்கனவே பல ஆண்டுகளாக களத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கும் வேட்பாளர்களின் வெற்றியை தடுக்கிறதோ அதுவே அவர்களின் முதல் வெற்றி. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் திமுக பெரும்பான்மையை இழந்ததற்கும் அதிமுக வெற்றியை இழந்ததற்கும் ஒரு முக்கியமான காரணம் தேமுதிக. இதை யாரும் மறக்க வேண்டாம். எனவே இந்த இடைத்தேர்தலில் பி கேவின் ஜன் சுராஜ் கட்சி கொடுத்துள்ள முதல் அரசியல் செய்தி இதுவே. பீகார் போன்ற வளர்ச்சி என்பது இன்னமும் பகல் கனவாகவே இருக்கும் மாநிலத்திற்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரின் நேரடி தொடர்பும் மண்ணின் மைந்தன் என்ற அடையாளமும் கூடுதல் பலத்தை தரும். பீகாரில் மொத்தமாக நாற்பத்தி ஐந்தாயிரம் கிராமங்கள் உள்ளன. அதில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கிராமங்களுக்கு PrasanthKishore நேரடியாக பாத யாத்திரை சென்று மக்களிடம் பேசியுள்ளார். ஏசி ரூம் அரசியல் வியூக வகுப்பாளர் என அவர் மீது வைத்த விமர்சனத்துக்கு தனது அரசியல் அவதாரத்தில் பதில் கொடுத்துள்ளார் பி கே. மற்ற மாநிலங்களைப் போல இல்லாமல் சாதி என்பது மிக கடுமையாக விளையாடும் மாநிலமாக இருக்கிறது பீகார். ஏற்கனவே தேஜஸ்வி, நிதிஷ், காங்கிரஸ், பாஜக, சிராக் பாஸ்வான் என பலம் வாய்ந்த ஆட்டக்காரர்கள் களத்தில் இருக்கும் போதே இவரும் தனது ஆற்றலுக்கு தகுந்தவாறு காய்களை நகர்த்தி விளையாடத் தொடங்கியுள்ளது ஒதுக்கி தள்ள முடியாத ஒரு விஷயம். அடுத்த வருடம் பீகார் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நேரத்தில் பி கேவின் அரசியல் வருகையும் மக்கள் மத்தியில் அவருக்கு உயரும் செல்வாக்கும் டெல்லி வரை ஆதிக்கம் செலுத்த வல்லமை பெற்றது. இதற்கு ஒரு பலமான காரணமும் இருக்கிறது. ஹிந்தி ஹார்ட்லேண்ட் என்ற பகுதியில் முக்கியமான மாநிலமாக இருக்கும் பீகாரில் பி கே போன்ற அரசியல் தலைவர் வளர்வது என்பது டெல்லியில் ஆட்சியை இழந்த கட்சிக்கும் சரி, ஆட்சியில் இருக்கும் கட்சிக்கும் சரி ஆபத்தே. ஒரு யூனியன் பிரதேசத்தில் கெஜ்ரிவால் என்ற தலைவரை வளரவிட்டதற்கு அதற்கான விளைவை காங்கிரசும் பாஜகவும் இன்று வரை அனுபவித்து வருகின்றன. பீகார் போன்ற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட மாநிலத்தில் இன்னொரு கெஜ்ரிவாலை வளரவிடுவது இரு பெரும் கட்சிகளுக்கும் நன்மை சேர்க்காது. பீகார் மாநிலத்தில் இன்று வரை ஆதிக்கம் செலுத்தி வரும் நிதிஷ்குமார் என்ற தலைவர் தனது அரசியல் வாழ்க்கையின் இறுதியில் இருக்கிறார். தேஜஸ்வி யாதவ் அரசியல் அனுபவம் இல்லாமல் இருக்கிறார். லாலுவால் இனி செயல்பட முடியாது. பாஜகவுக்கோ காங்கிரஸ் கட்சிக்கோ பீகார் மாநிலத்தில் முகங்கள் இல்லாமல் அமைப்பு மட்டுமே வலிமையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் பி கேவின் அரசியல் வருகையும் வளர்ச்சியும் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது.
நானே காந்தியின் உண்மையான வாரிசு என்றும் பீகாரில் மீண்டும் மதுவை கொண்டு வருவேன் எனவும் பி கே சொல்வது முரண்பாடான விஷயங்கள்தான். இருந்தாலும் அரசியல் களத்தில் பல யானைகளை பட்டத்து யானைகளாக மாற்றிய பாகன் பி கே தான். அவரே தற்போது யானையாகவும் மாறி களம் காண்கிறார். பி கே என்ற யானைக்கு தனது பலமும் தெரியும், எதிரி யானைகளின் பலவீனமும் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம்.